ஓம் நம சிவாய போற்றுவோம். ஓம் சிவாய நமக. என் அன்பு குழந்தையே, என் நெற்றியை தொட்டதன் மூலமாக இந்த நாளில் வெற்றி உனக்கு நிச்சயமாக உறுதி செய்யப்பட்டு விட்டது. சந்தோஷத்துடனே இந்த நாளை துவங்கு. என் செல்லமே, உனக்கான நல்ல காலம் ஆரம்பமாகிவிட்டது. உன்னை ஏளனமாக சிரித்தவர்கள் கண் முன்னால் நீ வெற்றி பெற்று உயர்ந்து நிற்க போகிறாய். இனி நீ விரும்பிய விஷயங்கள் எல்லாம் உனக்கு நல்லபடியாக நடக்கும். நீ எதிர்பார்த்த அத்தனை விஷயங்களையும் நானே உனக்கு நடத்தி கொடுப்பேன். உன் பிரச்சனைகள் எல்லாம் அதற்கான முடிவை தேடி பயணம் செய்வதால் கூடிய விரைவில் அது எல்லாமே உன்னிடம் இருந்து தீர்ந்து போகும். வெற்றியை தேடி நீ இப்பொழுது பயணம் செய்வதால் உன் வாழ்க்கையில் சந்தோஷமும் நிலையான வெற்றியும் வந்து சேரும். நீ இதுவரை இழந்தது எதுவாக இருந்தாலும், அது பொன்னோ பொருளோ செல்வமோ உறவுகளோ எதுவாக இருந்தாலும், இனி ஒரு சிறு தூசி கூட, ஒரு சிறு பொருள் கூட உன்னை விட்டு விலகும்படி நான் விடமாட்டேன். ஏற்றம் பெற்று நீ சந்தோஷமாக வாழ வாழ போகின்றாய். என்னுடைய நெற்றியை தொட்டு ஆசீர்வாதம் பெற்ற உனக்கு இனி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கண நேரமும் நானே உனக்கு துணையாக இருந்து உன் வாழ்க்கையில் உன்னை சாதிக்கும்படி செய்ய போகிறேன் செல்லமே. இதன் மூலமாக உன் வாழ்க்கை அழகாக மாறப்போவதை நீயும் பார்க்கத்தான் போகிறாய். உன்னை சுற்றி இருப்பவர்கள் யாராவது உனக்கு பிடிக்காதது எதையாவது செய்தால் அவர்களை மறந்தும் மன்னித்தும் கடந்தும் வந்துவிடு. நிச்சயமாக உன்னை கோபுரத்தில் அமர வைத்து அழகு பார்க்கிறேன். அதற்காகத்தானே உனக்கு துணையாக நான் இருக்கிறேன். இப்போது நீ ஒரு விஷயத்தை பற்றி மனதில் யோசித்து கொண்டும் பயந்து கொண்டும் இருக்கிறாயல்லவா? நீ மனதில் யோசித்து கொண்டு இருக்கின்ற விஷயம் உனக்கு சாதகமாக முடியுமா அல்லது பாதகமாக நடந்து முடிந்து விடுமோ என்று ஒருவித கலக்கத்திலே இருக்கிறாயல்லவா? அந்த விஷயத்தில் நீ விரும்புகின்ற மாதிரியே ஒரு முடிவை உனக்கு சாதகமாகத்தான் நான் கொடுக்க போகிறேன். நீ நினைத்தது போலவே நிச்சயமாய் உன் வாழ்க்கையும் மாறப்போகிறது. நம்பிக்கையோடு முயற்சி செய். இன்றிலிருந்தே உனக்கான காலம் ஆரம்பமாகிவிட்டது.
நீ காத்து கொண்டிருப்பது உனக்கு கிடைக்கப் போகிறது. நல்லதே நினைக்கும் உனக்கு நிச்சயம் நல்லதே நடக்கப் போகிறது. இன்று உன்னை தேடி அப்பா வந்திருக்கிறேன் என்றால் நீ சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் பயப்படுகிறாய். இது தவறோ, இது பாவமோ, நான் துரோகம் செய்து விட்டோனோ, மனதளவில் தவறு செய்தேனே தவிர மற்றபடி தவறுகளில் ஈடுபடவில்லை, இதனால் என்னை தண்டித்து விடுவாயோ என்றெல்லாம் புலம்பிக் கொள்கிறாய். உன் புலம்பலை கேட்டேன். உன்னை என் வலது கண்ணாக வைத்து பாதுகாத்து கொண்டிருக்கிறேன் என்பதை உணர்ந்து கொள். மனசாட்சியோடு போராடும் உனது உள்ளத்தை உனது கோவிலாக கொண்டிருக்கின்றேன். எந்த செயலும் தப்பானது அல்ல. இதுதான் உன்னை பற்றிய என் தீர்மானம். எனவே உனது செயலுக்கு நீயே உன்னை குற்றவாளியாகவோ தீர்ப்புக்கு உட்படுத்திக் கொள்ளவும் வேண்டாம். செய்வது அனைத்தும் எனக்கு தெரிந்தே நடக்கிறது என்பதை மட்டும் தெரிந்து கொள். எனவே இனி நீ தைரியமாக இரு. எவன் ஒருவன் அச்சப்படாமல் என் மீது நம்பிக்கை வைத்து செயல்படுகின்றானோ அவரை எப்பொழுதும் எந்த சூழ்நிலையிலும் பாதுகாப்பேன். சில பேர் பல விதமான பிரச்சனைகளை எதிர்கொள்கின்றார்கள். முதலில் எதுவாக இருந்தாலும் எதிர்கொள்ள தயாராகு. கவலைகளை இன்றோடு விட்டுவிடு. தேவையில்லாமல் குழம்பாதே. நான் உன்னோடு இருக்கின்றேன் என்பதை உணர்ந்து கொள். நல்லவர்களுக்கு சோதனைகள் வரும். ஆனால் எந்த சோதனைகளாக இருந்தாலும், எத்தனை சோதனைகளாக இருந்தாலும் நல்லவர்கள் அதில் வென்று காட்டுவார்கள். நீ நல்ல மனம் கொண்ட என் பிள்ளை என்பதை நான் நம்புகின்றேன். யார் உன்னை வசை பாடினாலும் அதை பற்றி பெரிதும் கவலை கொள்ளாதே தங்கமே. நீ எடுக்கும் முடிவுகளை நிதானத்தோடும் நம்பிக்கையோடும் பிறருக்கு தீங்கு இழைக்காத வண்ணமும் இருக்க வேண்டும். நீ மனதார எந்த தவறும் செய்யாமல் இருக்கும்போது கவலை கொள்ள தேவையில்லை. நீ செய்தது தவறே ஆயினும் அதை நினைத்து மருகி உருகி என்னிடம் எப்போது மன்னிப்பு கேட்டாயோ அப்பொழுதே அந்த தவறுகள் மன்னிக்கப்பட்டது. எனவே எதை பற்றியும் எந்த குற்ற உணர்வுகள் வாழ்வில் ஒரு பகுதிதான், வாழ்க்கை கிடையாது.
எந்த துன்பமும் எந்த மனிதனுக்கும் நிரந்தரமில்லை. எல்லாம் ஓர் நாள் ஒரு முடிவிற்கு வந்தே தீரும். கொஞ்சம் பொறுமையாக காத்து கொண்டிரு, உனக்கு நிச்சயம் நல்லதே நடக்கும். நாளையே உனக்கு மிகப்பெரிய ஆச்சரியம் காத்து கொண்டிருக்கிறது. இந்த வாழ்க்கையே அப்படித்தான் கண்மணி. இன்று இருப்பதை போன்று நாளை இருப்பதில்லை. அடுத்த நொடி என்பது எப்பொழுதும் ஆச்சரியமானதுதான். இன்று இப்பொழுது உன்னை சுற்றி நடக்கும் நிகழ்வுகள் எதுவும் சரியில்லை என்று என்னிடம் வந்து புலம்புகின்றாய். இன்றோடு உன் வாழ்க்கை முடிந்துவிடப் போவதில்லை என்று நான் சொல்கின்றேன். புரிகிறதா? ஆம் கண்மணி, உன் வாழ்க்கையில் இன்று எது வேண்டுமானாலும் நடக்கலாம். ஆனால் இதே நிகழ்வுகள் தொடரும் என்றோ நாளையும் அதேதான் நடக்கும் என்றும் உன்னிடம் யார் சொன்னது? நொடிக்கு நொடி இந்த வாழ்க்கை ஆச்சரியத்தை நடத்தி கொண்டு இருக்கிறது. சற்று யோசித்து பார். சிறிது நாட்களுக்கு முன்பு ஆரம்ப காலத்தில் எத்தனை சந்தோஷமாக இருந்தாய். ஏதேனும் பொறுப்போ கடமையோ உனக்கு இருந்ததா? எதை பற்றி ஏனும் நீ கவலைப்பட்டதுண்டா? உன் வாழ்க்கையை பற்றி நீ நினைத்ததுண்டா? வாழ்க்கை போகும் போக்கில், காலம் போன போக்கில் தானே உன் கால்களும் போய்கொண்டிருந்தன. பட்டாம்பூச்சியாக சிறகடித்து பறந்து கொண்டிருந்தாயே. எதை பற்றியும் கவலை இல்லை, எதை பற்றியும் அக்கறை இல்லை. அப்படித்தானே வாழ்ந்து கொண்டிருந்தாய். ஒரு நொடி ஒரு கணம் உன் வாழ்க்கை தலை கீழாக மாற்றப்பட்டு உள்ளது. இப்பொழுது இத்தனை சிந்தனைகள், இத்தனை யோசனைகள், சதா சர்வ காலமும் எதையேனும் கணித்து கொண்டே, எதையும் கணக்குகளை போட்டுக்கொண்டே, இது இப்படி ஆகுமா அல்லது இதை இப்படி செய்து விடலாமா என்ற யோசனையுடனே சுற்றி கொண்டிருக்கிறாய் அல்லவா? எப்பொழுதும் எதிர்காலத்தை பற்றியும் உன் வாழ்க்கை பற்றியும் கவலைப்பட்டு கொண்டு இருக்கிறாய். சிறிது நாட்களுக்கு முன்பு வரை இந்த வாழ்க்கையை பற்றி நீ யோசித்து இருக்கின்றாயா? இவ்வாறான விஷயங்களை சந்திப்பாய் என்று துளியேனும் சந்தேகித்து இருக்கின்றாயா? இத்தனை பொறுப்புகள் உன் தலை மீது சுமத்தப்படும் எனும் நினைத்து இருக்கிறாயா? இந்த இன்பமான நிமிடங்கள், இந்த சந்தோஷ தருணங்களுடனே என் வாழ்க்கை முடிந்துவிட வேண்டும் என்று நீ வேண்டிக் கொண்டாயா? இல்லை தானே? இப்போது மட்டும் இந்த துன்பங்கள் காலங்களில் மட்டும் இவ்வாறெல்லாம் யோசித்துக் கொண்டு இருக்கிறாய்.
வாழ்க்கையில் இன்பம் துன்பம் என்று எல்லாம் இருக்கும். எல்லாவற்றையும் சந்தோஷமாக எடுத்துச் சென்று கொண்டே வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும். நல்லதே நடக்கும் என்று சென்று கொண்டே இரு. நிச்சயம் நல்லதே நடக்கும். நாம் இருக்க பயமேன்? ஓம் நம சிவாய போற்றுவோம். ஓம் சிவாய நமக.